ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா அம்மன் கார்ஸ் அம்பத்தூருக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்பத்தூரில் இருக்கிற அம்மன் கார்ஸுக்கு வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோன்னா எங்கள் ரிலேஷனுக்கு ஒருத்தருக்கு டாடா நேனோ தேவைப்படுது, வாங்குறதுக்காக வந்திருக்கோம். அம்மன் கார்ஸில் பத்துக்கும் மேற்பட்ட டாடா நேனோ ஒரே இடத்துல இருக்குது. உங்களுக்கு ஒரு எழுபதாயிரத்துலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்று எண்பது வரையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட ரேட்டு மாடலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு மாடல் பார்க்கறதுக்காக வந்தோம். எங்களுக்கு வந்து இந்த கார் கொஞ்சம் பிடிச்சிது ஃப்ரெண்ட்ஸ், ப்ளூ கலரு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு எல்எக்ஸ் மாடலு. இது வந்து அவங்க ஒரு லட்சத்துக்கும் மேலே ப்ரைஸ் சொன்னாங்க. அவங்க கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதனால் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது வண்டி, தெளிவாக இருந்தது. நீங்கள் முதல்ல ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரேட் உட்காந்து பேசலாம். நம்மளுக்கு நல்லாவும் கம்மி பண்ணி தராங்க, நல்லா சூப்பராக பேசுகிறாங்க, அன்பாக பழகுறாங்க. உங்களுக்கு அவங்க சொன்ன ரேட்டை விட கம்மியாகவே பண்ணி தராங்க. ரொம்ப நல்லா நிறைய கார்ஸ் இருக்குது. நேனோவை தவிர்த்து ரொம்ப கம்மி விலையில் நல்ல கார்ஸ்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை நீங்களும் போய் விசாரிங்க, உங்களுக்கு வண்டி தேவைன்னா. அங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டி இருக்குது. என்னோடய டாடா நேனோ கலர்லேயும் அங்கே வண்டி இருக்குது. ரொம்ப வண்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேனோ நிறைய இருக்குது அவங்கக்கிட்ட. யாருக்குன்னா நேனோ தேவைன்னா நீங்கள் அம்மன் கார்ஸுக்கு ஒரு தடவை போய் பாருங்கள். அவங்கக்கிட்ட மெக்கானிக்கும் இருக்காங்க. உங்களுக்கு எதுனா சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்தால் ரெடி பண்ணியும் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா நேனோ தேவைன்றவங்க முதல்ல போயிட்டு அம்மன் கார்ஸில் ஒரு தடவை பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வண்டி கிடைக்கும். நிறைய வண்டி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. நேனோவை தவிர்த்து இன்னும் நிறைய வண்டியும் இருக்குது. ஒரு தடவை நீங்கள் போய் அங்கே போய் விசாரிங்க செகண்ட் ஹேண்ட் கார் வேணும்னா. Bye friends.